Hi viewers, welcome to Reganesevai. நாம் இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, புதுக்கோட்டை அரசு பல் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் ஒப்பந்த பணியிடங்களாக விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. அந்த டீட்டெயில்ஸை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். புதுக்கோட்டை மாவட்ட அரசு பல் மருத்துவக் கல்லூரியில் வந்து பார்த்திங்கன்னா வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பை வந்து வெளியிட்டிருக்காங்க. என்னென்ன வேலைவாய்ப்புன்னு பார்த்தீங்கன்னா, பல் மருத்துவ இருக்கை உதவியாளர், இதுக்கு வந்து 10 வேக்கன்ஸ் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. சம்பளம் வந்து பார்த்திங்கன்னா 12,480 ரூபாய். இது கல்வி தகுதி வந்து பார்த்திங்கன்னா டிப்ளமோ நர்சிங் முடிச்சிருக்கணும், 35 வயதுக்கு உட்பட்டவராக இருக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது கணினி இயக்குபவர். இந்த வேலைவாய்ப்புக்கு வந்து பார்த்திங்கன்னா கணினி இயக்குபவர் ஒரு போஸ்ட்டு கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. சம்பளம் வந்து 17,430 சம்பளமாக சொல்லியிருக்கிறாங்க. இதுக்கு வந்து பட்டப்படிப்பு கணினி அறிவியல் அல்ல தமிழ் ஆங்கிலம் தட்டச்சு தெரிஞ்சிருக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. 35 வயதுக்கு மேற்பட்டுக்குள்ளே இருக்கிறவங்களா அப்ளை பண்ணலாம்னு சொல்லியிருக்கிறாங்க. டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர் ஒரு போஸ்ட்டு போடுறாங்க. சம்பளம் வந்து 17,430. பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்புக்கு அப்ளை செய்யலாம். துப்புரவு மற்றும் தூய்மை பணியாளர் 10 போஸ்ட்டு போடுறாங்க. 12,480 ரூபா இதற்கான சம்பள விகிதம். எயித்து பாஸ் பண்ணவங்க இதுக்கு அப்ளை பண்ணலாம். அடுத்த உதவியாளர் அட்டண்டர் 18 போஸ்ட்டு கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. இதுக்கு சம்பள விகிதம் வந்து பார்த்திங்கன்னா 12,480. 10வது பாஸ் பண்ணி சைக்கிள் ஓட்ட தெரிஞ்சவங்க இந்த வேலை வாய்ப்புக்கு அப்ளை பண்ணலாம்னு சொல்லியிருக்கிறாங்க. செக்யூரிட்டி பர்சனல் 5 போஸ்ட்டு போடுறாங்க. இதுக்கு சம்பளம் வந்து பார்த்திங்கன்னா 14,430 ரூபா சம்பளம்னு அறிவிச்சிருக்கிறாங்க. இதுக்கு கல்வி தகுதி வந்து பார்த்திங்கன்னா எயித்து பாஸ் பண்ணி சைக்கிள் ஓட்ட தெரிஞ்சவங்க 45 வயதுக்கு உட்பட்டவராக இருக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்த துறை செயலாளர்கள் 4 போஸ்ட்டு. இதுக்கு சம்பள வீதம் வந்து பார்த்திங்கன்னா 14,430. இந்த வேலை வாய்ப்புக்கு வந்து பார்த்திங்கன்னா பட்டப்படிப்பு மற்றும் கம்ப்யூட்டர் தெரிஞ்சிருக்கணும், 35 வயதுக்கு உட்பட்டவராக இருக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. இதற்கான விண்ணப்பத்தை வந்து பார்த்திங்கன்னா தபால் மற்றும் மின்னஞ்சல் மூலமாக அனுப்பலாம்னு சொல்லியிருக்கிறாங்க. அதற்கான மின்னஞ்சல் அட்ரஸும் கொடுத்துருக்குறாங்க. விண்ணப்பங்கள் அனுப்ப வேண்டிய முகவரி வந்து பார்த்திங்கன்னா நியமன குழு, அரசு பல் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை, முள்ளூர், புதுக்கோட்டை என்கிற விலாசத்துக்கு பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்களை வந்து 22/2/2024 மாலை 5 மணிக்குள்ளார அனுப்பணும்னு சொல்லியிருக்கிறாங்க. இதுக்கு வந்து அப்ளிகேஷன் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாடலில் தான் இருக்கும். இதில் நீங்கள் எந்த வேலைவாய்ப்புக்கு அப்ளை பண்ணுறீங்களோ அந்த பேஜை டிக் பண்ணிவிட்டு உங்கள் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ மற்றும் அவங்க கேட்டுருக்கிற அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் ஃபில்லப் பண்ணி உங்களுடைய கல்வி தகுதியோட நீங்கள் அட்டாச் பண்ணி அதோட நகலை அட்டாச் பண்ணி நீங்கள் அவங்க கூறியிருக்கிற அந்த விலாசத்துக்கு 22/2/2024க்குள்ளே போய் சேர்த்துடணும்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த வேலைவாய்ப்பு தான் இப்போ புதுக்கோட்டை மாவட்ட பல் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மூலமாக அறிவிச்சிருக்காங்க. இதுக்கு தகுதியான நபர்களாக நீங்கள் இருந்தீங்கன்னா நீங்கள் இந்த வேலைவாய்ப்புக்கு அப்ளை பண்ணுங்கள். மேலும் ஒரு புதிய வேலைவாய்ப்பு வீடியோவில் சந்திப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.